வாசிகமாவும் ராதிகாவும் பண்ண திருட்டுத்தனத்தை யாருனாலும் பார்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் பார்த்துட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அது யாருன்னா பூரணி பார்த்துட்டாங்க. எந்த மாதிரி பார்த்துட்டாங்கன்னா, நைட்டு பார்க்கும்போது சமையல் அறையில் இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவங்க செஞ்ச திருட்டுத்தனத்துக்கு ஆதாரமாக எதுனாலும் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைலை அவங்க சாப்பிட்றத வீடியோவாக எடுத்து வச்சுருப்பாங்க பூரணி. இது தெரியாத வாசியம்மாவும் ராதிகாவும் என்ன செய்ய போகிறாங்கன்னா, பூரணி கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாங்க இனி வர எபிசோடில். அது மட்டும் இல்லாமல் இவங்க எடுத்து வச்ச வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் காமிப்பாங்களா அப்படின்றதான் ட்விஸ்ட்டு. அந்த இடத்துல வாசியம்மாவும் ராதிகாவும் கண்டிப்பாக காமிக்க விடுவாங்களான்றது தான் இனி வர எபிசோடில் தெரிய போகுது. இனி வர எபிசோடில் தனா பத்திரிக்கையை பிரிண்ட் அடிக்க கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு ருக்மணி அம்மா வீட்டுக்கு போக போகிறாங்க. ருக்மணி அம்மா வீட்டுக்கு போனதுமே ருக்மணி அம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னா, சொர்ணவதி வீட்டுக்கு தான் போய் முதல் பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவள் என்கிட்ட சவால் விட்டுருந்தா அந்த சவாலை நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா சொல்லுவாங்க. உடனே தனமும் ருக்மணி அம்மாவும் சரிங்கத்தா வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மாவை கூப்பிட்டுட்டு தனம் கிளம்ப போகிறாங்க. ருக்மணி அம்மாவும் தனமும் சொர்ணம் வீட்டு வெளியில் நிற்கிறாங்க. வெளியே நின்று சொர்ணத்தை வெளியே வா சொர்ணம் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா கூப்பிட்றாங்க ரொம்பவே கோபத்தோட. அப்போ தான் சொர்ணம் வெளியே வருவாங்க. வெளியே வந்ததுமே அதான் ருக்மணி அம்மா சொல்லுவாங்க, வர வெள்ளிக்கிழமை என்னோட சொந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறேன், கண்டிப்பாக வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் என்னோட காலில் விழுக தயாராயிரு அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுவாங்க ருக்மணி அம்மா. இந்த அளவுக்கு சவால் விடணும் அப்படின்னு யோசிச்சா ருக்மணி அம்மாவோட லட்சியமே சொந்த வீடு கட்டணுன்றது தான். ஏன்னா சொர்ணம் ஏற்கனவே சவால் விட்டுருந்தா ருக்மணி அம்மாட்ட, நீ சொந்த வீடு கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணம் சொல்லியிருந்தாங்க. நான் கட்டி காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சவாலை யார் தோல்வி அடைகிறாங்களோ ஜெயிக்கிறவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சவால் விட்டுருந்தோம், நீ அதுக்கு தயாராயிரு, என்னோட காலில் விழுக தயாராயிரு அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா போவாங்க. இதை கேட்ட சொர்ணம் கண்டிப்பாக என்ன செய்வாங்கன்னா காலில் விழுக தயாராக ஆவாங்களா அப்படின்னு தான் இனி வர எபிசோடில் ரொம்பவே ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. அப்போ தான் சொர்ணவதிக்கு ரொம்பவே கோவம் வரும். ருக்மணி அம்மாவோட திமிரான பேச்சுக்கு முழுக்க காரணமே தனம் அப்படின்ற நிலைமைக்கு வருவாங்க. ஆனால் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயும் இன்னமும் ருக்மணி அம்மாவோட இருக்கிறதா இவங்களோட பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ தனம் இனிமேல் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண போகிறாங்க சொர்ணவதி. சொர்ணவதி தனத்தை எப்படி இருந்தாலும் ருக்மணி குடும்பத்தோட பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ண போகிறாங்க. அதில் முதல் கட்டமாக தனம் கல்யாணம் பண்ணியிருக்க கதிரேசன் குடும்பத்தை பற்றி விசாரிக்க போகிறாங்க. இனி வர எபிசோடு இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இன்னைக்கான எபிசோடில் ராதிகாவுக்கு ரொம்பவே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தனத்து மேலே இருந்த கோவத்தை எப்படி காமிக்கிறதுன்னு தெரியாமல் வாசிக்காம என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு இந்த சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை கூப்பிட்டு போயிடுறாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நைட்டு பட்னியாக இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ராதிகாவுக்கு ரொம்பவே பசி எடுக்க ஆரம்பிக்குது. அதனால நைட்டு எந்திரிக்கிறாங்க.
எழுந்து அடுப்படியில் எதுனாலும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண போகிறாங்க. அங்கே போனால் எதுவுமே இல்லை. ஆனால் தோசை மாவு மட்டும் இருக்கிறத பார்த்தா ராதிகா தோசை மாவெல்லாம் வெளியே எடுத்து வச்சிடறாங்க. சரி நம்ம போய் அத்தையை கூப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வாசுகி அம்மாவை எழுப்ப போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் அத்தை வாங்கத்தை சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது வாசிகம்மா சொல்கிறாங்க, தண்ணியை குடிச்சிட்டு படுடியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோசத்துக்காக இன்னைக்கு ஒரு நாள் பட்டினியாக இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாசிகம்மா சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் என்னால் பட்டினியாக இருக்க முடியாது, வாங்கத்தா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிடவும் வாசியம்மா நான் வரலேன்னு சொல்லவுமே சரி போங்க எனக்கு சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்ற அளவுக்கு கிளம்பிடுறாங்க. சமையல் அறைக்கு போனோடனேயுமே அங்கே தோசை மாவு ஊற்ற ஆரம்பிக்கிறாங்க. ராதிகா தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது தான் வாசிகம்மாவும் வந்துடுறாங்க. என்னத்த உங்களுக்கும் பசி எடுக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமாடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வாசிகம்மாவுக்கும் ஒரு தோசை ஊற்றி கொடுக்குறாங்க. அப்போதான் ராதிகா சொல்கிறாங்க, அத்தை வெறும் தோசையை சாப்பிட்டுட்டு விக்கிக்கிறதுக்கு பதிலாக சட்னி அரைக்கலாமே அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. அப்போ வாசியம்மா சொல்கிறாங்க, இப்போ அரைச்சோம்னா கண்டிப்பாக தெரிஞ்சிடும், அதனால தேவையில்லாத வேலை பார்க்காதா அப்படின்னு சொல்லி வாசியம்மா சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ என்னதான் அத்தை வச்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. உடனே வாசியம்மா சொல்கிறாங்க, தனம் வச்ச குழம்பு இருக்குல்ல அதை ஊற்றி சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அப்போ தான் வாசியம்மா பரவாயில்லையே நல்லா தான் சாப்பாடு செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியே அவர்கிட்ட நேரில் புகழ்ந்துடாதீங்க ரொம்பவே ஆடிடுவா அப்படின்ற அளவுக்கு ராதிகா சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படிலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா சொல்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்க நேரத்தில் தான் தனம் வெளியே வராங்க. ஏன்னா தனத்துக்கு கதிரேசன் விடுற கொரட்டைனால தூக்கமே வரலன்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. பூரணியோட ஹெட்செட்டை எடுத்து மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அந்த சமயத்தில் ராதிகா உஷாராகி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனால் பூரணி ஹெட்செட்லாம் தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே சரி இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி உள்ளே போகிறாங்க. அப்போ தான் வாசியம்மாவும் ராதிகாவும் என்ன செய்கிறாங்க, சாப்பிட்டு முடிச்சதுமே க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. அதுவும் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக வாசியம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அடுப்படையெல்லாம் தொடச்சிடுறாங்க. அடுப்பு துடைக்கவும் இது எதுக்கு தான் பண்ணுறீங்க அப்படின்னா, நீ தோசை ஊற்றுன லட்சணம் பாரு, மாவெல்லாம் சிந்திருக்கு, இதை பார்த்தா தெரிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஓ நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் குழம்பு கம்மியாக இருக்குன்னு நாளைக்கு நினச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. இப்போ தாண்டி உனக்கு மூளை வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அசிங்கமாக சொன்னாங்க. இதை கேட்ட ராதிகாவுக்கு என்ன சொல்கிறாங்க, ஆளை பார்த்து எடை போடாதீங்க அத்தை அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு போகிறாங்க. அசிங்கமாக ராதிகா கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, குழம்பு குறையுதுன்னு கண்டுபிடிக்க கூடாதுன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்று சரியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு வாசியமாக சொல்கிறாங்க. அதை கேட்ட ராதிகாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணியும் கலந்து விட்டுறாங்க. அடுத்ததான் வாசியம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஜம்முன்னு சாப்பிட்டாச்சு கும்முன்னு போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மாவும் ராதிகாவும் கிளம்புறாங்க. காலையில் எல்லாரும் எழுந்ததுமே தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் டக்ளஸ் கிளம்புறாங்க ஹோட்டலுக்கு. என்ன மாப்பிள்ள கிளம்புவோமா ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கூப்பிட்றாங்க.
அப்போ தான் சொல்கிறாங்க, என்ன தங்கச்சிம்மா சாப்பாடு ரெடியா, டிஃபன் ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு டக்ளஸ். அப்போ தான் தனம் சொல்கிறாங்க, சாம்பார்லாம் ரெடியாக இருக்குன்னே இப்போ கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ்ட்டை சொல்லவும் டக்ளஸ் சொல்கிறாங்க, ஏன்னா சாம்பார்லாம் வேணாம், நேற்று வச்ச கடப்பா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சூடு பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. பாயாசமும் இதுக்காண்டி தான் நான் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சாப்பிட உட்காராங்க. கூட சேர்ந்து கதிரேசனும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துல பூரணி சாப்பாடு பரிமாற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் டக்ளஸ்க்கு தெரிய ஆரம்பிக்குது, ஏன்னா நேற்று இருந்த டேஸ்ட் இன்னைக்கு இல்லையே இல்லை, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் சொல்கிறாரு. என்ன மாப்பிள்ள உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன்கிட்ட சொல்லவும் கதிரேசன் அப்போ தான் சாப்பாடை வாயில வைக்கிறாரு. அப்போ ஆமாம் மாப்பிள்ள, சப்புன்னு என்னமோ தண்ணியில் மஞ்சத்தூள் கலந்தது மாதிரி சப்புன்னு இருக்கே மாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்கிறாரு. நேற்று வச்சது மாதிரியே இல்லையே மாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்லவுமே டேஸ்ட்டே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் மாமா கிட்ட கதிரேசன் சொல்கிறாரு. அப்போ தான் என்ன சொல்கிறாங்கன்னா பூரணி, அப்போ தான் வாசியம்மா சொல்கிறாங்க, இப்போ எப்படி எந்த லட்சணத்தில் குழம்பு இருந்துருச்சோ அதே மாதிரி தான் நேற்று நைட்டும் இருந்திருக்கும், ஆனால் நீங்கள் என்னமோ காணாததை கண்ட மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் ஒரு கையளவு புளி எடுத்து நான் வச்ச புளிக்குழம்பு ஊரே மணக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையும் பேசுகிறாங்க வாசியம்மா. அப்போ தான் ராதியா சொல்கிறாங்க, ஆமாம் த நேற்று எல்லாரும் பசியாக வந்ததுனால அவங்களுக்கு ருசி தெரியாமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராதியாவும் ஜால்ரா போடுறா. அப்போ தான் பூரணி சொல்கிறாங்க, நேற்று இருந்த டேஸ்ட் இன்னைக்கு ஏன் குறைஞ்சதுன்னு எனக்கு தெரியும்னே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னன்னு பார்க்கும்போது தான் ரெண்டு திருட்டு பூனைங்க செஞ்ச வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு பூரணி சொல்லுவாங்க. கேட்டால் வாசுகி அம்மாவும் ராதிகாவும் ரொம்பவே பயப்படுவாங்க. ஏன்னா பூரணி உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க.